வெள்ளவத்தையில் இன்று காலை பத்து முப்பத்து ஐந்து மணியளவில் ஐந்து மாடி கட்டிடம் ஒன்று சரிந்து இன்று வீழ்ந்தது. இந்த சம்பவத்தில் இருபத்தைந்து பேர் காயமடைந்ததுடன் மீட்புப் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது.
මගේ පස්සට මෙච්චර මාංශය මේ මිනිස්සු අරගෙන සෙකන්ඩ් ඉන්ජින්.
வெள்ளவத்தை சவோய் சினிமா அரங்கிற்கு அருகிலுள்ள ஐந்து மாடி கட்டடமே இன்று காலை சரிந்து விழுந்தது. இன்று காலை பத்து முப்பது அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றது.
நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் துரித கதியிலே இராணுவத்தினர், அதே போன்று போலீசார், தீயணைப்பு படை வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடி படையினர் என பலரும் இந்த இடத்திற்கு வருகை தந்து அவர்களின் மீட்பு பணிகளை துரிதமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இங்கே மீட்கப்படுபவர்களை உடனடியாக வைத்தியசாலைக்கு எடுத்து செல்வதற்காக ஆம்புலன்ஸ் வாகனங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இங்கு இந்த மீட்பு பணிகள் தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக Newsfirst குழாத்தினரும் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். Newsfirst செய்திகளுக்காக நாகலிங்கம் ஜெகநாத் கண்ணா, கொழும்பு வெள்ளவத்தை பகுதியிலிருந்து.
இராணுவம், விமானப்படை, போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் தீயணைப்பு படையினர் அவசரமாக மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர்.
සද්දය සද්දයක් ඇහුණා. නිකන් තහඩුවට වගේ සද්දයක් ඇහුණා. ඉතින් ඒක එහෙමම වැටලා පොඩ්ඩක් විනාඩි පහක් විතර යනකොට බලමු බිල්ඩින් එක පාත් වෙලා අපි ඊට පස්සේ එහා පැත්තේ දුවන දුවනලා හය දෙනෙක් විතර වගේ ගත්තා ඊට පස්සේ.
අපේ වාහන දෙකක් අහු වුණා.
அனர்த்தம் இடம்பெற்ற இடத்திலுள்ள வாகன தரிப்பிடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த சில வாகனங்களுக்கும் இதன்போது சேதம் ஏற்பட்டது.
கட்டடத்துக்குள் எத்தனை பேர் உள்ளார்கள் என்பது எமக்கு சரியாக தெரியாது. இந்த கட்டடத்தை அமைத்த ஒப்பந்தக்காரரை இணைத்துக் கொண்டு மேலதிக தகவல்களை திரட்டுகின்றோம். அதனை தற்போது கூற முடியாது. தகவல்களை திரட்டி வருகின்றோம். தகவல்கள் கிடைத்தவுடன் அதனை கூறலாம். இங்கு பாரிய அபாயம் நிலவுகிறது.
அனர்த்தத்தில் காயமடைந்த பதினான்கு பேர் கலுபோவிலை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் கவலைக்கிடமான நிலையில் எவரும் இல்லை என வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் கூறினார்.
Standards மிகவும் பழமையான கட்டடம்.
ස්ටෑන්ඩඩ්ස් ඒ
இதனை மீள நிர்மாணிப்பதற்கு திட்டமிடல் பிரிவினால் கொழும்பு மாநகர சபையின் அனுமதி பெற வேண்டும். திட்டமிடல் பிரிவு கட்டடம் உரிய தரத்தில் இருந்தால் மாத்திரம் நிர்மாணிப்பதற்கு அனுமதி கொடுக்க முடியும். அவ்வாறான விடயங்கள் இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் நாங்கள் விசாரணை நடத்தவுள்ளோம்.
අපි දැන් ඉන්ක්වයරි කරලා බලනවා.
அனர்த்தத்தில் காயமடைந்த மேலும் ஒன்பது பேர் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இவர்கள் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் அனில் ஜாசிங்க தெரிவித்தார். சரிந்து விழுந்த கட்டடத்திற்கு நகரசபையின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதா? வழங்கப்பட்டிருந்தால் அது எவ்வாறு? கட்டடத்தை ஆய்வு செய்து வைபவ மண்டபத்திற்கான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளதா?